வந்தே மாதரம். ஜனதா பரிவார் சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் மனித புனிதர் மாண்புமிகு மொரார்ஜி தேசாய் அவர்களின் 128வது பிறந்த தின விழாவினை முன்னிட்டு அவரது ஆட்சி காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நாடு முழுவதும் அனைத்து உணவகங்களிலும் ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு வழங்கியதை நினைவு கூறும் வகையில் இவ்விழாவில் ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு வழங்கப்படும். நிகழ்ச்சி நிரல்: 29/2/2024 வியாழக்கிழமை. இடம் காஞ்சிபுரம் மாநகராட்சி அருகில். நேரம் காலை 9 மணி. தலைமை எஸ்.ஆர். ரங்கநாதன். வரவேற்புரை M. Shanmugam, Chandru, Nagarajan, Shanmugam, Prithviraj, Munusamy, Janata Sampath, J. Mohanraj, Thanjai Ilanjingam, Janata Sekar, Chandramouli, Vellore Varadarajan, TV. Narasimhan, Krishnamurthy, Rangarajan, Ramadoss, SK. Duraisamy, ப. கோபிநாதன், திருமதி ஜெயந்தி ஜெகநாதன் மற்றும் பலர். அதனால் நிகழ்ச்சி நடக்குது காஞ்சிபுரத்தில், ஒரு ரூபாய் ஜனதா சாப்பாடு. பாஜகவுக்கு யாரை பார்த்து பயம்னா இந்த கவங்க பார்த்து தான், அந்த ஜனதா பரிவாரை பார்த்து தான் பயம். அதனால தான் ஏதோ கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் பயப்படாதுங்க. 2024இல் கண்டிப்பாக மாற்றம் வரும். ஜெய்ஹிந்த்.